நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வாழ்நாளில் ஃபுல்லாக ஒரு ஹோல் பாடி பெயின், டெய்லி பயங்கர பெயினில் இருப்பாங்க. இவங்க எல்லா டாக்டரையும் போய் பார்த்துருப்பாங்க. ஆனால் எல்லா டெஸ்ட்டுமே வந்து நார்மல்னு வந்திருக்கும். டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து இது எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஃபேமிலியும் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அவங்க மைண்டில் தான் இருக்குது, சைக்காலஜி ப்ராப்ளம் கூட சொல்லியிருப்பாங்க. ஒர்க் பிளேஸில் பார்த்தீங்க அப்படின்னா இல்லை அவர் வந்து என்ன எப்பொழுதும் வலின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, இவர் ரொம்ப லேசி இல்லாட்டி வீக் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது மாதிரி பேருக்கு அவங்க மைண்டு மட்டும் பிரச்சனை இல்லை, இந்த பெயின் ஒரு சிண்ட்ரோமே வந்து இதுக்கு காயின் பட்டிருக்கு. இதுக்கு பேர் தான் வந்து fibromyalgia. இது இருக்கிறதுலே வந்து ஒரு அதிர்ச்சி ஊட்டும் ஒரு கண்டிஷன். இது எந்த test, investigation, x ray, MRI எதுலேயுமே வந்து இது கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ இந்த fibromyalgia அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ fibromyalgia, இந்த chronic pain syndrome இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு டேர்ம் ஆஃப் கண்டிஷன்ஸ். இது வந்து நம்ம தசைகள், சாஃப்ட் டிஷ்யூஸ் இதை மட்டும் இல்லாமல் நம்ம இதுக்கு போகக்கூடிய நரம்புகளில் மெயினாக பாதிப்பு ஏற்படுது. ஒரு கருத்து கணிப்பு என்ன சொல்லுதுன்னா ரெண்டுலேருந்து நாலு பர்சன்ட் வரைக்கும் மக்கள் இது இதனால அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாங்க உலகெங்கும். இது முக்கால்வாசி பேருக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னே தெரியாது. இவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே ச்சே என்ன இது, இவ்வளோ டாக்டர் பார்த்துட்டோம் எதுவுமே சரியாகலை, இதுதான் விதியோ அப்படின்னு நினச்சி அவங்க வாழ்க்கையை ஓட்டிட்டு இருப்பாங்க இந்த வலியெல்லாம் பொறுத்துக்கிட்டு. ஸோ அவங்களுக்காகவும் அண்ட் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ. ஸோ இந்த பிரச்சனை எதுக்கு வருது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ தொண்ணூத்தொம்பது சதவீதம் மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு விடை இருக்கும், ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கும். பட் ஆனால் இந்த fibromyalgia அப்படின்ட்டு சொல்கிறது வந்து இந்த அப்பாற்பட்ட அந்த ஒரு பர்சன்ட். இந்த ஃபைப்ரோமயால்ஜியாவில் வந்து நம்ம பிரெயின் வந்து ஒரு ஹைப்பர் ஆக்டிவ் அலார்ம் சிஸ்டமை டெவலப் பண்ணுது. இதனால ஒரு மைல்டு டச்சு, ஒரு லைட்டு மூமெண்ட்டு, ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸு இதே வந்து இந்த பெயினை பயங்கரமாக ஆம்ப்ளிஃபை பண்ணுது. ஸ்டடீஸ், நல்ல அட்வான்ஸ் ஸ்டடீஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மக்களுக்கு இந்த பெயின் நியூரோ டிரான்ஸ்மிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய செரட்டோனின் அண்ட் சப்ஸ்டன்ஸ் பி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதனாலேயே வந்து அந்த சின்ன பெயின் இல்லாட்டி சின்ன சென்சேஷன் கூட வந்து அவங்களுக்கு ஒரு வலி மாதிரி தூண்டப்படும். இப்போ ரீசெண்டாக வந்து ஃபங்க்ஷனல் எம்ஆர்ஐ அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து இதை மாதிரி மக்கள் அந்த எம்ஆர்ஐ எடுத்துட்டு இருக்கையில இந்த ஃபங்க்ஷனல் எம்ஆர்ஐ சாஃப்ட்வேர் ஸ்டிமுலேட் பண்ணையில அவங்களுக்கு வந்து பிரெயினில் நார்மலாக ட்ரிகர் ஆகிறத விட ஹை சென்டர்ஸ், அதிகமான சிஸ்டம்ஸ் வந்து லைட்டப் ஆகுது. இதே வந்து இந்த பெயின் வந்து இவங்க நடிக்கலை, இது உண்மை அப்படின்ட்டு ஒரு ப்ரூஃப். ஸோ இவ்வளோ பயங்கரமாக இருக்கே இந்த fibromyalgia வந்து யாருக்கெல்லாம் வரும் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது முக்கியமாக பெண்களுக்கு வர வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, முக்கியமாக முப்பதுலேருந்து அறுபது வயசுல இருக்கிறவங்களுக்கு. பட் ஆனால் இது ஆண்களையும் பாதிக்கலாம். ஸோ இந்த பிரச்சனை வந்து ஒரு சம்டைம்ஸ் ஒரு severe physical or emotional stress அதுக்கப்புறம் வரலாம். சில இன்ஃபெக்ஷன்ஸு, ஆக்சிடென்ட்டு, சில டைம் சர்ஜரிஸ்க்கு அப்புறம் கூட வர வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜெனட்டிக் டெண்டன்சியே இருக்கும் அவங்க குடும்பத்தில். அவங்க அப்பா, தாத்தா யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கலாம். சில பேருக்கு இந்த பெயினோட சில அடிஷ்னல் கண்டிஷன்ஸும் வரும். அதாவது மைக்ரைன் இருக்கும், அதாவது காரணமே இல்லாத ஒரு தலைவலி. சில பேருக்கு இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்ட்டு சொல்லுவோம். அதாவது அடிக்கடி லூஸ் மோஷன் ஆகும், எது காரணமே தெரியாம. அண்ட் முக்கால்வாசி பேருக்கு இதில் ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸும் நிறைய இருக்கும். ஸோ பெயின் பெயின் இவ்வளோ சொல்றீங்களே, இந்த ஃபைப்ரோமயால்ஜியால இருக்கிறவங்களுக்கு பெயின் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் ஸ்ப்ரெட் பாடி பெயின். சில பேர் வந்து இது எரியுதுன்னுவாங்க, சில பேர் இது வந்து கொடாயுதுன்னுவாங்க, சில பேர் இது வந்து குத்துற மாதிரி பெயின் இருக்கு அப்படின்வாங்க. இது ஒரு ஒருத்தருக்கும் இந்த பிரச்சனை மாறுபடும். நிறைய பேருக்கு மார்னிங் தூங்கி எழுந்தோன்னு பார்த்தீங்கன்னா பாடியே ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். பெட்லேருந்து எந்திரிக்கிறதுக்கே வந்து ரொம்ப சோர்வாக இருக்கும். சில பேருக்கு இது பிரெயின் ஃபாக் அப்படின்ட்டு சொல்லுவோம். அதாவது ப்ராப்பராக ஒரு விஷயத்த கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, அடிக்கடி சில விஷயங்களை ஃபர்கெட் பண்ணுவாங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா பிரெயின் வந்து முக்கால்வாசி அந்த பெயினை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கே ஒர்க் ஆகிட்டு இருக்கிறதுனால இவங்களோட மற்ற ஆக்டிவிட்டீஸ், தினைக்கும் ஒர்க் எல்லாமே வந்து பயங்கரமாக அஃபெக்ட் ஆகும். இவங்க என்னதான் நல்லா தூங்கினாலுமே வந்து மார்னிங் வந்து டயர்டாக தான் எந்திரிப்பாங்க. சில பேருக்கு நிறைய ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸும் இருக்கும். பட் ஆனால் இவ்வளோ பிரச்சனை இருக்கிற மக்கள் வந்து இந்த ஃபைப்ரோமயால்ஜியால ஏன் வெளியில நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்ட்டு நீங்க கேட்கலாம். அதுக்கு காரணம் இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே வந்து routine blood test, x-ray, M R I எல்லாமே எடுத்திருப்பாங்க. எல்லாமே நார்மலாக வந்துடும். ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க கூட இருக்கிறவங்க, பேரண்ட்ஸ், ஃபேமிலி அண்ட் சமுதாயம் எல்லாருமே வந்து இவங்களை வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் அப்படின்ட்டு லேபிள் பண்ணிடுவாங்க. சில பேர் இதை ஹைப்போகான்ட்ரியாக் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தனக்கு அட்டென்ஷன் வரணும் அப்படின்றதுக்காக வலின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இது வந்து அது எதுவுமே கிடையாது. இவங்க உண்மையாவே இந்த வலியில சஃபர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதுலயும் இவங்களால வெளியே சொல்ல முடியல அப்படின்றது இது இது இன்னும் பாவம் பட வேண்டிய ஒரு விஷயம். இவங்களை நீங்க பார்த்தாலே ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஏன்னா இவங்க நிறைய டாக்டர் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, நிறைய பெயின் கில்லர் எடுத்துட்டு இருந்திருப்பாங்க, நிறைய வைட்டமின் சப்ளிமெண்ட்ஸு, என்ன மாதிரி ஒரு மாத்திரை இது ரிலீஃப் ஆகுமா அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு ரிசர்ச் கணிப்பு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒருத்தருக்கு fibromyalgia இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே வந்து சுமாராக அஞ்சு வருஷம் ஆகும் அப்படின்றாங்க. இப்போ முக்கியமாக இவங்களுக்கு இது மாதிரி சஃபர் பண்ணுறவங்களுக்கு பெயின் எப்போ அதிகமாகுது அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எக்ஸர்ஷன். சம்டைம்ஸ் இவங்க வந்து ஒரு நீண்ட நாளுக்கு அப்புறம் ஒரு சடன் பர்ஸ்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி பண்ணியிருப்பாங்க. அதாவது என்ன மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணி ரொம்ப எக்ஸர்ட் பண்ணான்னு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த பெயின் திருப்பியும் ரெக்கர் ஆகலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆர் ஆங்ஸைட்டி, என்ன மாதிரி ஒரு எமோஷனல் கான்ஃப்ளிக்ட் நடந்திருக்கும் அவங்களுக்குள்ள. ஸோ இதே வந்து உள்ள ஹிடன் அடங்கி இருந்த பெயினை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு family loss, parents or someone ரொம்ப நெருக்கமானவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இவங்களுக்கு இந்த chronic pain syndrome fibromyalgia trigger ஆகலாம். சில பேருக்கு வெதர் சேஞ்சஸ், அதாவது வின்டர் டைமில் சிம்டம்ஸ் ட்ரிகர் ஆகும். சரியா தூங்கலை அப்படின்னா இந்த சிம்டம்ஸ் ட்ரிகர் ஆகும். ஒரு ஒருத்தருக்கு காரணம் வேறுபடும். சரி, இவ்வளோ பிரச்சனை இருக்குது இந்த கண்டிஷனில், இது எப்படி தான் கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு சொல்கிறேன். ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இந்த பிரச்சனை வந்து எந்த பிளட் டெஸ்ட்லையோ எந்த ஸ்கேன்லையோ கண்டுபிடிக்க முடியாது. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆன டாக்டர்ஸ் வந்து அந்த கிளினிக்கல் க்ரைட்டீரியா வச்சுட்டு தான் நாங்கள் கண்டுபிடிப்போம்.
பார்த்தீங்கன்னா இந்த பெயின் வந்து முக்கியமாக மூணு மாதம் கிட்ட இருக்கும். இதோட கொஞ்சம் சோர்வு, ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் அண்ட் சம் அதோட கொஞ்சம் காக்னேட்டிவ் சிம்டம்ஸ்னு சொல்லுவோம். அதாவது சில டிப்ரெஷன் ஆர் ஆங்ஸைட்டி இதோடு சேர்ந்து இருக்கும். சில பேருக்கு தைராய்டு பிரச்சனை இருக்கலாம், வைட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்கலாம், இல்லாட்டி ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர் கூட இருக்கலாம். ஸோ இப்போ இவங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் பார்த்து எல்லா ஃபைலையும் வச்சு அனலைஸ் பண்ணையில தான் வந்து ஓகே இவங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, இவங்களுக்கு ஃபைப்ரோமயால்ஜியா அப்படின்னு நாங்கள் டாக்டர்ஸ் கண்டுபிடிப்போம். இப்போ இந்த ஃபைப்ரோமயால்ஜியாக்கு ட்ரீட்மெண்ட் தான் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் மெடிசன், ஒரு மேஜிக் பில் அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு கம்பைன்ட் எஃபோர்ட் தான் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு. ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெகுலர் எக்ஸசைஸ், அதாவது இந்த பெயின் காஸ் படையக்கூடிய அந்த மசில்ஸ் எல்லாம் வந்து கான்ஸ்டண்ட்டாக ஆக்டிவாக வச்சுக்கக்கூடிய exercise like swimming, walking and stretches, இது பண்ணால் ரொம்ப பெனிஃபிட் இருக்கும். ஒரு ஸ்ட்ரக்சர்டு ஸ்லீப் ருட்டீன், அதாவது இந்த டைமுக்கு தூங்கணும், இந்த டைமுக்கு எந்திரிக்கணும் அப்படின்ட்டு அட்வைஸ் பண்ணுவோம். தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மொபைல் நோண்டுறது, இல்லாட்டி டிவி பார்க்குறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அண்ட் பெட்ரூமும் வந்து நல்லா காம் டார்க் என்வாயர்மெண்ட்டில் இருக்கணும். காக்னேட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி அப்படின்ட்டு ஒரு இந்த பெயின் சைக்கிளை பிரேக் பண்ணுறதுக்கூடிய ஒரு டெக்னிக் இருக்குது. அது உங்கள் பக்கத்தில் ஃபிசியோதெரப்பி இல்லாட்டி கவுன்சிலிங் சென்டர்ஸ்லேயும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மெடிசன்ஸ் பெரும்பாலான பெயின் கில்லர்ஸ் இதில் வேலைக்கு ஆகாது. அதனால் இதில் நியூராலஜிக்ஸ் அப்படின்ட்டு சொல்லுவோம், இந்த நர்வ் பெயின்கான மருந்துகள். ஸோ இது வந்து நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம். ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரிசர்ச்சஸ் வந்து இவங்களுக்கு இந்த மெடிடேஷன், யோகா இதெல்லாம் பண்ணால் கொஞ்சம் நல்ல பெனிஃபிட் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பட் ஆனால் இந்த கிரானிக் பெயின் சிண்ட்ரோம், இந்த ஃபைப்ரோமயால்ஜியா இருக்கிறவங்க மெடிசன் வேலை செய்யாட்டியும் எதுக்கு ரொம்ப நாளாக பெயின் கில்லர் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு கேள்வி இருக்கு. ஒரு இது மாதிரி இந்த மெடிசன் போட்டாவது கொஞ்சமாவது கம்மியாகாதா அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கையிலே இவங்க ருட்டீனாக பெயின் கில்லர் எடுக்க முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. இதனால side effects, kidney problem, liver problem வரதான் மிச்சம். ஸோ இவங்களுக்குலாம் வந்து சீக்கிரம் கண்டுபிடிச்சி ஒரு ஃபோக்கஸ்ட் தெரப்பி நம்ம ஸ்டார்ட் பண்ணாலே வந்து நல்ல ரிலீஃப் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இந்த ஃபைப்ரோமயால்ஜியாக்கு கியூர் இருக்கா இல்லையா, இதை பர்மனெண்ட்டாக குணப்படுத்த முடியுமா அப்படின்ட்டு கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு பதில் இல்லை. நிறைய பிரச்சனைகள், இந்த சுகரு, பிபி, இந்த தைராய்டு, எதுக்கெல்லாம் பர்மனெண்ட் கியூர் இல்லையோ இந்த ஃபைப்ரோமயால்ஜியா கிட்டத்தட்ட அதை மாதிரி தான். பட் ஆனால் இந்த சிம்டம்ஸ்லாம் வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி இவங்களுக்கு ஒரு நல்ல குவாலிட்டி ஆஃப் லைஃப் கொடுக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த பேஷண்ட்ஸும் இவங்க ஃபேமிலியும் இப்படி ஒரு கண்டிஷன் இருக்குது அப்படின்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கணும். அண்ட் இவங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதாவது எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு, லைஃப்பை பெட்டராக லீட் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஃபேமிலி சப்போர்ட்டு தான் இந்த இதில் ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு இது மாதிரி இந்த சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் அண்ட் முன்னாடி நான் சொன்ன அட்வைசஸ்லாம் ஃபாலோ பண்ணுறதுனால over a period of time பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் எல்லாம் மெதுவாக நல்லா சால்வ் ஆகிட்டு வரும், நல்ல ரிலீஃப் இருக்கும். ஸோ இந்த ஃபைனல் மெசேஜ் இந்த ஃபைப்ரோமயால்ஜின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இது மாதிரி ரொம்ப பெயின் இருக்குது அப்படின்ட்டு இந்த எமோஷ்னலி அண்ட் ஃபிசிக்கலி வந்து ரொம்ப டவுனாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஃபைப்ரோமயால்ஜியா இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்களை நம்ம கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி சப்போர்ட் கொடுக்கணும். அதுதான் இந்த வீடியோவோட மெயின் எய்மே. ஒரு கரெக்டான அப்ரோச் இவங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா இவங்களை இந்த பெயின், இந்த சிம்டம்ஸ்லேருந்து ஒரு லாங் டேர்மாக நம்ம மீண்டு எடுத்து கொண்டு வரலாம். அண்ட் முக்கியமாக இந்த ஃபைப்ரோமயால்ஜியா பிரச்சனை, இந்த கிரானிக் பெயின் சிண்ட்ரோம் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னதுன்னா, your body and your mind are stronger than you think. So stay confident, stay informed and never give up. இப்போ உங்களுக்கு இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இது மாதிரி இந்த ஃபைப்ரோமயால்ஜியா மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்ட்டு சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணலாம்.